Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் Red chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 300 கிராம் சிக்கனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவி தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சிக்கன் 65 பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் 65 பொடி ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தயிர், கெட்டியான தயிர் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். சிக்கன் 65 பொடியில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேன், அதனால் பெசரி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடணும். இஞ்சி பூடு பேஸ்ட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பெசரிக்கலாம். மூடி வச்சுக்கலாம். 1 மணி நேரம் கழித்து பார்ப்போம். சிக்கனை ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகுது. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. அடுப்பில் அடிகனமான வடைச்சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெட் சிக்கனுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பயுமே சிக்கன் செய்கிறப்ப கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, சிக்கனில் உள்ள தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்துடும். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். லேசாக ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இது மாதிரி திறந்து கலரி கொடுத்துக்கிடணும். திறந்து பார்க்கலாம். நல்லா சிக்கன் சுருள வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான Red chicken ready. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.